கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய தினத்துல கூட உங்களை காலை வேளையில சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் நாம் தியானிக்க இருக்கிற வசனம் 1 கொரிந்தியர் 6வது அதிகாரம் 14வது வசனம். தேவன் கர்த்தரை எழுப்பினாரே, நம்மையும் தமது வல்லமையினால் எழுப்புவார். தேவன் பார்த்தீங்கன்னா கர்த்தரை எழுப்பினாராம். அவர் தான் மரித்தோரின் முதல் பலன் என்று பார்க்கிறோம். கர்த்தரை எழுப்பினார் என்று பார்க்கும் பொழுது அது அநேக ஆவிக்குரிய அர்த்தங்களை கொண்டிருக்கிறது. அது மாத்திரம் நம்முடைய செத்து போன வாழ்க்கையை எப்படி எழுப்புவார், நம்ம மரித்து போன வாழ்க்கையும் ஆண்டவர் என்ன பண்ணுவார், அதே போல உயிர்ப்பெடுப்பார். உயிர்ப்பிக்கிற ஆவியானவர் என்ன பண்ணுவாரா, நம்மளையும் அதே போல பலப்படுத்தி ஸ்திரப்படுத்தி ஆண்டவருக்குள்ள உறுதியாய் பற்றி கொள்ளும்படி நம்மளையும் எழுப்புவார். ஹல்லேலூயா. என்ன பண்ணணும், நீங்க என்ன பண்ண வேண்டும் என்றால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவர்களாய், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை அறிந்து கொள்ளுகிறவர்களாய் நீங்களும் மாறும் பொழுது உங்களுக்கும் நிச்சயமா அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை ஆண்டவர் தருவார். உங்களுக்கு ஒரு மரணம் கிடையாது, ஒரு நித்திரை தான் இந்த பூமியில இருக்குமே தவிர அவர் வருகையில நம்ம என்ன பண்ணுவோம், காணப்படுவோம் என்று பார்க்கிறோம். அதனால எந்த விதத்துல சோர்ந்து போறாங்க, என்னோட வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டதே, நான் இவ்வளவு கடன் பிரச்சனை சிக்கி தவிக்கிறேனே, நான் இவ்வளவு போராட்டங்களுக்குள்ள சிக்கி தவிக்கிறேனே என்று சோர்ந்து போயிடாதீங்க. உங்களையும் ஆண்டவர் என்ன பண்ணுவார், கட்டி எழுப்புவார். முதலாவது உங்களை கட்டி எழுப்புவார். என்பதாக உங்களுடைய மரணத்திற்கு பிறகு அவருடைய ராஜ்யத்துக்குள்ள உங்களை சேர்க்கிறவராய் மாறுவார், உங்களை மாற்றுவார். ஹல்லேலூயா. அதனால நீங்க என்ன பண்ணணும், விசுவாசத்துல வல்லவர்களாய் மாற வேண்டும், அவரை விசுவாசிக்கிறவர்களாய் மாற வேண்டும். விசுவாசம் தான் என்ன பண்ணும், உங்களை உயிரோட எழுப்ப ஆண்டவர் என் தேவனால் எல்லாம் கூடும், என் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று நீங்க விசுவாசிக்கும் பொழுது, இயேசு கிறிஸ்துவை உங்கள் இருதயத்துல சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவரையே நீங்கள் தொழுது கொள்ளும் பொழுது நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையில ஒரு மரணம் இல்லை, நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையில ஒரு தோல்வி இல்லை, நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையில கடன் பிரச்சனைகள், போராட்டங்கள், பில்லி சூனியங்கள், கவலைகள் இல்லை, நீங்க மூழ்கி போவதில்லை. எல்லாவற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய், முடிவு பரியந்தம் நிற்கிறவர்களாய், அப்புறம் முடிவில் ஆண்டவருடைய ராஜ்யத்தில நீங்க பங்கு பெறுகிற பாத்திரவான்களாய் ஆண்டவர் மாத்துவார். ஏன்னா அவர் மரித்தால் கூட உயிரோடு எழுப்பக்கூடிய வல்லமை உள்ள தேவன். ஏன்னா அந்த வசனம் அப்படிதான் சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால மரித்தாலும் உயிரோடு எழுப்புகிற தேவன் நம்ம தேவனா இருக்கிறபடியால் நீங்க எந்த விதத்துல சோர்ந்து போகாமல் என்ன பண்ணுங்க, அவரை பின்பற்றுகிறவர்களாய் மாறுங்க. மாறும் பொழுது அவர் நம்முடைய வல்லமையினால உங்களையும் உயிரோடு எழுப்புவார். ஹல்லேலூயா. அதனால நீங்க கண்களை மூடி என்ன பண்ணுங்க, அவரை விசுவாசிக்கிறவராய், அவரை எப்பொழுது ஏற்றுக்கொள்ளுகிறவர்களாய், அவரையே தேடுகிறவர்களாய், அவரையே நாடுகிறவர்களாய் மாறும் பொழுது உங்கள் செத்துப்போன எல்லா வாழ்க்கைகளையும் எல்லா சூழ்நிலைகளையும் ஆண்டவர் மாற்றி மறுபடியும் மீண்டும் கட்டி எழுப்ப செய்வார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். நல்ல ஆண்டவரை உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். அப்பா, என் வாழ்க்கையில அப்பா மிகவும் சோர்வு, என் வாழ்க்கையில பலவீனம் அப்பா, என் வாழ்க்கையில அப்பா மிகவும் கஷ்டமான பாடுகளுக்குள்ள நான் கடந்து செல்றேனே, இந்த பாடுகள் என்னை மேற்கொண்டு கொண்டே இருக்கிறது, என்னால மீண்டு வர முடியாதா என்று அநேகர் அப்பா தகப்பனை இந்த வேலையில அப்பா தகப்பனை பார்க்கிறதை நான் காண்கிறேன் சுவாமி. ஏசப்பா, அவர்களுக்கெல்லாம் என் தேவனாய் கர்த்தர் சொல்லுகிறீர். ஏசப்பா, நீங்க அவர்களை எழுப்புகிற தேவனாய் இருக்கிறீர் சுவாமி. அப்பா, ஏசப்பா அவர்களை நீங்க எழுப்புங்க. எல்லா பிரச்சனைகள் போராட்டங்கள் எல்லாவற்றையும் முடிவுக்கு கொண்டு வந்து அவர்கள் நீங்க மீண்டும் கட்டி எழுப்ப போறீங்கப்பா. அவர்கள் விசுவாசத்துல இன்னும் பலவான்களாய் நிற்க போகிறார்கள். உம்முடைய ராஜ்யத்தின் பங்காளர்களாய் இருக்க போகிறார்கள். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எந்த விதத்துல சோர்ந்து போகாமல் கர்த்தரை உறுதியாய் விசுவாசமாய் பற்றி கொண்டு இயேசு என்பது யார், எதற்காக நமக்காக வந்தார், எதற்காக மரித்தார் என்பதை அறிந்து கொண்டு அந்த விசுவாசத்தில் நிலைத்து நின்று அப்பா தகப்பனை ஞானஸ்தானத்தை பெற்றுக்கொண்டு உமக்கென்று வாழுகிற வாழ்க்கையுடையவர்களா எங்களை மாற்றுங்க. எங்கள் வாழ்க்கை உமக்கு பிரியமுள்ள வாழ்க்கையா இருக்கட்டும். எங்களை அப்பா தகப்பனை எங்களை கட்டி எழுப்புங்க சுவாமி, எங்களை எழுப்புங்க, எங்களை அப்பா பயன்படுத்துங்க. இயேசுவின் மூலம் வேண்டுகிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. நிச்சயமே ஆண்டவர் உங்களை மீண்டும் எழுப்புவார். ஹல்லேலூயா.